குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, எதுல போய் கால் வச்சாலும் நஷ்டம், வியாபாரத்துல அடுத்த நிலைக்கு போக முடியல, நான் செய்யாத தப்புக்கு தண்டனை கெட்ட பெயர் கிடைச்சிருச்சு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? உடனே தங்கத்தேரை இழுன்னு சொல்லிடக்கூடாது. தங்கத்தேர் இழுக்கணும்னா நீ 40,000 ரூபா 50,000 ரூபா பணத்தை கட்டணும். அதற்கு பதிலாக என்ன பண்ணலாம்? பௌர்ணமியில palani மலை அடிவாரத்தை சுற்றி வந்து அடிவார கோவில் ஆவினன்குடி வாசல்ல ஒரு தாறு வாழைப்பழத்தை வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் தானமா கொடுத்தா போதும். இந்த பழ தானம் அப்படிங்கிறது வந்து எந்த பழமா வேணாலும் இருக்கு, வாழைப்பழத்துல எந்த பழமா வேணாலும் இருக்கலாம். அந்த பழ தானம் அப்படிங்கிறது வந்து உன்னுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத வெற்றியை கொடுக்கும். அதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா, முருகனுக்கு பிடித்தமான ஒரு நாள் அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில பண்றது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை ரெண்டும் சேர்ந்து வந்துன்னா அது அதை விட விசேஷம்.
அலங்காரம் கண்டே அலங்காரம் காண நான் ஆனந்தமானே கைலாசன் மகராசா உன் வாசல் வந்து.